Hello guys, hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜெய்சல்மர் ரீச் ஆகிட்டோம். Vlog மட்டும் கொஞ்சம் வந்து லேட் லேட்டாக வரும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வருது, போகுது வருது போகுது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஜெய்சல்மரில் தான் இருக்கோம். இதை தான் கோல்டன் சிட்டின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இங்கே உள்ள எல்லா இடமுமே ஒரு மாதிரி கோல்டாக தான் இருக்கும், கோல்டு கலர் பெயிண்டிங்கில் இருக்கும். அதே மாதிரி ஃபோர்ட்டுக்குள்ளே தான் ஒரு சிட்டியே இருக்குது, வேறு மாதிரி இருக்குது இந்த ஒரு ஃபோர்ட்டு. அதே மாதிரி இங்கே சன்செட் பங்கமாக இருக்கும். நாங்கள் எங்கே தங்கியிருக்கோம்னா ஹாஸ்டல் லவ் அண்ட் பீஸ் தான் தங்கியிருக்கோம். அங்கேருந்துமே மொட்டை மாடிக்கு போனோம்னா சன்செட் பயங்கரமாக தெரியும். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ரூம்லேருந்து வெளியில் இறங்கி வந்துட்டோம். எங்கே போகிறோம்னு தெரியல, அப்படியே போயிட்டுருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா பாருங்கள், இடம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி கோல்டாக பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபோர்ட்டுக்கு உள்ளே தான் இருக்கோம். இதுக்குள்ளே தான் சிட்டியே இருக்குது. வண்டிங்க போயிட்டே இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போகணும். இங்கே உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு நடந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நம்ம வந்து ரூம்லேருந்து வெளியில் வரோம். வந்தோடனே கோட்டைக்கு ஃபோர்ட்டுக்குள்ளே கேட்டெல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. சன்செட்டு தான் அன்னைக்கு பார்த்தோம், வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோலாம் வரும். அதே மாதிரி ஃபுல் ஃபாரினர்ஸ் தான் இங்கே ஃபுல்லாகவே, ஏகப்பட்ட பேர் ராஜஸ்தான் ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ் தான். அதே மாதிரி பைக்கில் ராஜஸ்தான் ட்ராவல் பண்ணாதீங்க வெயில் டைமில். முடிஞ்ச அளவுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த டைமில் வாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து செப்டம்பரில் கொஞ்சம் வெயில் பயங்கரமாக தான் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நிறைய இந்த ஹேண்டிகிராஃப்ட்லாம் வச்சுருப்பாங்க, வந்தீங்கன்னா வாங்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் கோட்டையை பார்த்தீங்களா, ஃபுல்லாக இது வந்து என்ன மாதிரி இடம்னே நம்மளால் கெஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்குது. வாங்க அப்படியே போய்ட்டு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஸோ நம்ம வந்து ஃபோர்ட் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். சுற்றி சுற்றி இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே ஃபோர்ட்டு தான். வந்தீங்கன்னா வெளியில் வந்தீங்கன்னா கடைகள்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணனாலும் இங்கே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டிஸ் குட்டிஸாக கம்மல் நிறைய வச்சுருக்காங்க. ஹேண்டிகிராஃப்ட் தான் பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது எல்லாமே. வந்தீங்கன்னா வாங்கலாம். ஸோ நிறைய கடை இருக்குது. இந்த பார்த்தீங்களா, காசு மாற்றுறதுக்கு போட்டிருக்காங்க அமௌண்ட்டு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வீடு, பேங்க்கு, ஒவ்வொரு இதுவுமே இங்கே வந்து கோல்டு கலரில் தான் இருக்குது. இதை வந்து கோல்டன் சிட்டின்னு சொல்லதில் தப்பே இல்லை. எங்கே பார்த்தீங்கன்னாலும் அந்த ஒரு கோல்டு மிக்ஸ்டு இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டு பக்கம் போனாலுமே பழைய காலத்து வீடு, கதவு பயங்கரமாக இருக்கும்.
ஜெய்சல்மரை வந்து வாக்கிங்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படி தான் நானும் இப்போ போயிட்டுருக்கோம். கொஞ்சம் ஒரு அளவுக்கு நார்மலானே. அதனால இங்கே வந்து ஃபுட்டு வந்து மிலன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் சாப்பிடுங்க. மட்டன் சிக்கன்லாம் இருக்கும், சூப்பராக இருக்கும். அங்கே தான் சாப்பிட்டு கொஞ்சம் எனர்ஜி ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ வாங்க, அப்படி ஒரு சன்செட்டு தான் பார்க்க போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் பில்டிங்கை, ஏதோ கோல்டன் கலரில் இருக்குது. வீடுமே ஃபுல்லாகவே வீடு, கடை, பேங்க்கு எல்லா இடமுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ஜெய்சல்மரை வந்து நடந்து பாருங்க, சூப்பராக இருக்குது. நான் ஜோத்பூரில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக போனேன். நம்ம பார்க்கலையா இல்லை அங்கே கம்மியாக என்னன்னு தெரில. ஆனால் வந்து ஹாய். ஸோ அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து சன்செட் பாயிண்ட் தான் போயிட்டுருக்கோம். ஃபோர்ட் அந்த பக்கம் இருக்குது. ஃபோர்ட்டுக்கு ஆப்போசிட்லேருந்து நம்ம சன்செட் பார்க்க வந்திருக்கோம். இந்த கேஃப் தி கக்கு ஹோட்டல் அதுலேருந்து தான் சன்செட் பாயிண்ட் போகிற வழி போட்டிருக்கு. அங்கே தான் போயிட்டு இப்போ சன்செட் பார்க்க போகிறோம். முடியலை, நடக்கவே கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ ட்ரெக்கிங் போய் அவ்வளோ தூரம் போய் வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட நடக்கிற எனர்ஜி இல்லை, அந்த மாதிரி ஆயிட்டு. சரி, வரும் எனர்ஜி போன மாதிரி. இங்கே பார்த்தீங்களா, கல் கூட இங்கே வந்து இந்த ஒரு கோல்டு கலரில் தான் இருக்குது. அதான் இதை வந்து கோல்டன் சிட்டின்னு சொல்கிறாங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அந்த ஒரு கஃபே தான் வந்திருக்கோம். கஃபே வந்த உடனே இங்கே வந்த உடனே நம்ம ஃபோர்ட்டு, ஜெய்சல்மர் ஃபோர்ட் அதுதான். இந்த தெரியல, அதான் ஃபோர்ட்டு. நம்ம அதுக்குள்ளே தான் தங்கியே இருக்கோம். எப்படி இந்த மாதிரி ஒரு இடத்த கட்டினாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. அந்த ஃபோர்ட்டுக்குள்ளே தான் நம்ம தங்கியிருக்க ரூமு எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம ஃபோர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது, அங்கே தான் வந்து இருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸுக்கெலாம் வந்தீங்கன்னா சன்செட் ஆகக்கூடிய நேரம் நல்ல வைபாக இருக்கும். சன்செட் ஆக போகுது, ஆனால் செம்மையாக இருக்குது இந்த ஒரு வியூ. எக்ஸ்பெக்ட் பண்ணல. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டு கலராக தான் இருக்கும். பெஸ்ட்டு டைம் வந்து நவம்பர், டிசம்பர் இல்லை ஜனவரி அந்த டைமில் வாங்க, செம்மையாக இருக்கும். வெயில் டைமில் மட்டும் ராஜஸ்தான் வந்துடவே வந்துடாதீங்க. ஸோ ஜெய்சல்மர் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு வியூ உள்ள ஹோட்டலாக பார்த்து புக் பண்ணுங்கள். இப்போ நம்ம நம்ம அந்த ஒரு ஃபோர்ட்டு தெரியல, அந்த அங்கே தான் தங்கியிருந்தோம். இப்போ நம்ம ஃபோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் வியூ சன்செட் பார்க்க வந்திருந்தோம். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே நம்ம சன்செட் பார்த்துட்டு இங்கே ஒரு லேக் இருக்குது, அந்த கோட்டைக்கு அந்த பக்கம். செம்மையான வியூவாக இருக்குது இந்த ஒரு வியூ. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த ஒரு கோல்டு கலராக தான் இருக்குது. அப்படியே நம்ம வந்து ஒரு ஹோட்டலில் சன்செட் பார்த்துட்டு, சன்செட் வியூ பார்த்துட்டு அப்படியே இங்கே ஒரு லேக் தான் போயிட்டுருக்கோம். சத்தியமாக வேறு மாதிரி இருக்குது. ஜெய்சல்மர் நல்லா பிடிச்சிருக்கு.
அப்படியே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அந்த லேக்கை, சூப்பராக இருக்கும் அதுவும். அப்படியே நம்ம வந்து ஜெய்சல்மரில் உள்ள கடிசர் லேக் வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா நிறைய மீன்லாம் கிடக்கு, பெரிய பெரிய மீனாக இருக்குது. இங்கே வந்து ஒரு அந்த ஒரு அக்கா வந்து சப்பாத்தி போட்டாங்க. எல்லாம் கடகடான்னு வந்து இங்கே பாருங்க ஜம்ப் பண்ணி விளையாடிட்டு இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா இந்த ஒரு லேக் பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. இங்கே போட்டிங் கூட இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சன்செட் டைமில் சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா பாருங்கள், கடிசர் லேக் இதுக்கு பேர். நல்லாயிருக்கு, வந்தீங்கன்னா பாருங்கள். வாங்க அப்படி பார்க்கலாம். இந்த லேக் சைடு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது ஏதோ ஒரு மணி மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க, ஒன்று ரெண்டானா இருக்குது. அதே மாதிரி அங்கே வந்தீங்கன்னா தண்ணிக்கு நடுவில் ஒரு கோயில் மாதிரி கட்டியிருக்காங்க. நிறைய புறாங்க நிறைய இருக்குது. சூப்பராக எல்லோரும் கப்புள்ஸாக எல்லோரும் போட்டிங் போயிட்டுருக்காங்க. கப்புள்ஸாக வந்தீங்கன்னா போட்டிங் போங்க, நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வியூக்கு ஈவினிங் டைமில் பயங்கரமாக இருக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம உட்காந்துக்கலாம் ஈவினிங் ஆனால். அப்படியே எல்லோரும் போட்டிங்கும் போயிட்டுருக்காங்க. மீனும் நிறைய இருக்குது. வந்தீங்கன்னா ஃபீட் பண்ணுங்கள், ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே நம்ம வந்து லேக் பார்த்துட்டு அந்த கடிசர் லேக் பார்த்துட்டு அப்படியே லேக்கில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே டைம் செவன் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆகுது. இனி அப்படியே ரூமுக்கு தான் போகிறோம். நல்லா இருந்துச்சு. ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா அந்த லேக்கில் இருந்து பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே ரூம் தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம அப்படியே வந்து ஜெய்சல்மர் ஃபோர்ட்டையும் சுற்றிட்டு சன்செட்டும் பார்த்துட்டு அந்த கடிசர் லேக்கும் போயிட்டு அப்படியே ரூமுக்கு வந்துட்டேன். ஸோ ஜெய்சல்மரில் இந்த ஒரு ஏரியாவை நம்ம சுற்றி பார்த்துட்டோம். இனிமேல் இன்னொரு ரெண்டு நாள் சுற்றி பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கலாம். இன்றைக்கி எங்கே இருக்கோன்னா பீஸ் அண்ட் லவ்னு ஒரு ஹாஸ்டலில் தான் இருக்கேன். இங்கே ஒரு ஆளுக்கு டார்மெண்ட்ரி இருக்குது டூ செவன்ட்டி. ரூம் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வருது. ஸோ வந்து ரெண்டு பேராக வந்தீங்கன்னா ரூம் எடுத்துக்கோங்க, ஒரு ஆளாக வந்தீங்கன்னா டார்மெண்ட்ரி எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ரூம் வியூ, பயங்கரமான சன்செட் பார்க்கலாம் இந்த ஒரு ரூம்லேருந்து. ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Bye guys.